என்ன மைக்கு தண்டியில் இருக்கு?
மைக்கு குயிக்குதான்.
நின்றுருக்கு. அனுபவம் இருக்கு உங்களுக்கு. எனக்கு அதை பற்றி தெரியல.
நீங்க பார்க்காத மைக்கா?
எனக்கு அதை பற்றி தெரியாதனால ஒன்றும் இப்போ இது இல்லை. அவர் சொல்லிட்டா சரி. சரி, நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, வள்ளியம்மா வந்து எங்கள்கிட்ட செய்தி சொல்லியிருக்காரு. நம்பிராஜா அப்பா செய்தி சொல்லியிருக்காரு. என்ன செய்தி அப்படின்னா, பருவ மனித பெண்கள் திணைக்காட்டு போகுது நமக்குள்ள பண்பாடு. இந்த செய்தியை போய் வள்ளியம்மாட்ட சொல்லணும். ஆமாம், இவருக்கு ஒரு வேலையே இல்லை. இந்த செய்தியை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த அப்பா எங்களெல்லாம் காட்டு போ காவல் போன்னு சொல்லிவிட்டு என்ன செஞ்சார் தெரியுங்களா?
எந்தப்பா?
இந்த வள்ளியோட அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு எனக்கு அவங்க என்ன வேணும்?
ஆமா. ம் ம்
மாமனார் வேணும்.
சரி,
நம்ம நம்பிராஜா அப்பா என்ன செஞ்சார்? எங்களையெல்லாம் காட்டு போய் காவல் பார்க்க சொல்லிட்டு நேராக போய் இந்த அம்மா கிட்ட போய்
போய் அம்மா கிட்ட போய் என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாருன்னா, இந்த அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் திடீர்னு ஒரு சத்தம் கிடைச்சு நானும் எட்டி பார்த்தேன்.
என்ன பண்ணாரு? என்ன சத்தம் அப்படி?
அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கேப்ப ரொட்டி சுடுறாங்க.
கேப்ப ரொட்டியா?
இந்த வயசுல அவங்களே கேப்ப ரொட்டி சுடுறாங்கன்னா டப்பு டப்புன்னு சத்தம் கேட்டது எனக்கு என்னடா அப்படின்னு போய் எட்டி பார்த்தேன்.
ம் சந்தேகம் உனக்கு.
சந்தேகம் வந்துச்சு. அவங்க வயசுக்கு அவங்களே கேப்ப ரொட்டி சுடுறையில நம்ம ஒரு கோதுமை ரொட்டி சுட்டா தப்பா போச்சு.
ஒன்றும் தப்பு இல்லைம்மா.
மாமாவை கூப்பிட்டு காட்டுக்கு போய் காவல் பார்க்குறதே, அங்கே கேப்ப ரொட்டி சுட்டுறதை விட கோதுமை ரொட்டி சுட்டுட்டு தான் மறு வேலை. குப்பையில் கிடக்கிற கொட்டாங்குச்சியோ ஒரு குச்சியில் கோத்துரு கிடக்கையில் எனக்கு கோக்க ஆள் வேணாம், புடிங்க போவோம்.
ஆமாம் ஆமாம். ஆஹா.
அந்த நீலாவத்தானா கையில புடிச்சே ஏ ராசாவுக்காக எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு திறந்து நான் காட்டுறேன்.
சரிண்ணா ரெங்கண்ணா, அட உள்ள வாங்க கொஞ்சம் நான் காட்டுறேன். அந்த நீலாவத்தானா கையில புடிச்சே ஏ ராசாவுக்காக எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன். எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன். அந்த நீலாவத்தானா கையில புடிச்சே ஏ ராசாவுக்காக. மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்சள் என்ன ஒட்டி இருக்கு. முத்தழகு கட்டி போடுச்சு, முத்தங்கொடுத்த மஞ்சள் வந்து ஒட்டி கிடுச்சு. மார்கழி மாசம் ஆச்சு, குளிராச்சு, ஏதுடா வம்பா போச்சு, லவுக்கையும் கிடையாது, ஜக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோலு, பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னால, அடிபோடி புள்ள எல்லாம் டுப்பு. அந்த நிலாவத்தானா கையில புடிச்சே ஏ ராசாவுக்காக. ரத்தினமே முத்த வைக்கவா, அதுக்காக பட்டணம் போல் வைக்கல் வைக்கவா, வெக்கத்தை ஒத்தி வைக்கவா, அதுக்காக மந்தையில பந்தி வைக்கவா, ஓடிவா ஓடம் பக்கம் ஒதுங்கலாயதமாக, மாசத்தில 3 நாள் படுக்கணும் தனியாக, காத்தடிச்சா தங்காதடி மல்லியப்பூ மாறாப்பு, கையிருக்கு காவலுக்கு வீணாவுங்க வீராப்பு, அடிபோடி உள்ள எல்லாம் துப்பு. அந்த நிலாவத்தானா கையில புடிச்சே ஏ ராசாவுக்காக. எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன், எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன், அந்த நிலாவத்தானா கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக. எல்லாம் ஆசையெல்லாம் இருந்தாலும் குட்டியா ஒரு ஆசையை போட்டு போகுமா? ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காற்று சேலப்பட்டு மோகமாச்சு, ஓடு நிலா சோறு ஏன் பொண்ணு மணி தீரு. ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈரக்காற்று சேலப்பட்டு மோகமாச்சு, போடு நிலா சோறு ஏன் பொண்ணு மணி தேரு, கூட வந்ததாரு ஏன் பொண்ணு மணி தேரு. ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு.
கள்ளழகர் வைகை ஆற்றில் களவைக்கும் நல்ல நாள் எட்டு பட்டி ஊருசனோ கட்டு சொரு கட்டி வரும் சொக்கருக்கு மீனா போல தக்க துணை வாச்சதால் சின்னஞ்சிறு ஜோடி எல்லாம் சித்திரையில் இங்கு வரும். ஊருக்கவ சாமி போல எனக்கு அம்மன் போல சொல்ல போனா என்ன போல பாக்கியமே யாரும் இல்ல. தாரங்கூட தாய போல ஈடு சொல்ல ஏதும் இல்ல. எல்லாம் என்ஜோய் ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு. ஆத்தங்கர ஈரக்காட்டு சேலப்பட்டு மோகம் ஆச்சு. போடு நிலா சோறு ஏன் பொண்ணு மணி தேரு கூட வந்ததாரு ஏன் பொண்ணு மணி தேரு. ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு. ஆத்தங்கர ஈரக்காட்டு சேலப்பட்டு மோகமாச்சு. நன்றி நன்றிண்ணே. அடியே தோழி.
அச்சு வெள்ளம் போல் இருப்பேன்.
அண்ணன் நடைபெடுப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், சின்ன இருப்பேன், அழகு பெண்டுகளா சிறுவண்டு போல் இருப்பேன். மச்ச வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சு,
வர வரண்டு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
மச்ச
மச்சான்
மச்ச வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சு, அந்த காணலையே அழகு பெண்டுகள்லாம் ஆடு மிதிச்சிடுச்சு ஐட்டத்தில ஆடு மிதி
மச்சான் வர வரண்டு மல்லிகைப்பூ வாங்கி வந்து. ஏய் லூசு முண்டை, கீழே விட்டு போட. ஏய் படத ஆள போறல. என்ன நினைச்சிட்டு இருக்கப்போ?
காத்தே வரும்.
காத்து எல்லாம் அவுத்து முடிச்சுட்டோமா போனா.
சித்த வருவாருன்னு சென்னைக்கு படுத்திருந்தேன்,
வர வரன்னு ஜில்லிக்கு கொடுத்து
சித்த வருவாருன்னு சென்னைக்கு படுத்திருந்தேன், சித்தவர் காணலையே அழகு பெண்ணுகள்லாம் சிறுவண்டு கடிச்சிடுச்சு ஐட்டத்தில சிறுவண்டு.
வரைக்கும் தள்ளுறியப்பா. இருந்தாலும் பரவாயில்ல, நந்தவனத்துக்கு போகணும்.
அப்ப நீ பேசாம சலங்க மச போட்டுடலாமே.
அப்படியா?
ஆள் நல்லா இருக்காளே.
நல்லா இருக்கு.
ஆளு உடையும் இடையெல்லாம் பாவனையெல்லாம் பார்க்கல செம்மையா இருக்கு.
அப்படியே இருக்கிற பார்த்தா பசங்க பார்த்த மாதிரியே இருக்குது.
என்னடி சொக்கா?
ஆமா, இடையில பிட்டுதே.
சூப்பரா இருக்குடி உன் சொக்காலாம்.
திண்டுக்கல் ரீட்டாவா?
ஆஹா,
ஆளு செம்மையா இருக்கேடி.
நல்லா இருக்க.
ஆள் அழகா இருக்கு. உன்னை பார்க்கையிலே பொம்பளை பொம்பளை போறான் போறமே இருக்கே.
அப்படியா இருக்கு?
ஆமா, பெரிய உன்னோட பெரிய பொச்சிரிப்பா இருக்கே.
அங்க வாரு. ஐயோ,
என்ன சிரிப்பு?
ஏ அத்தி பொன் சிரிப்பா இருக்கு.
பொன் சிரிப்புமா?
அம்மா அழில ஒரு போட்டு அழிச்சிருவோம்.
நீ பேசாம இரு.
ஆ ஆ
அங்க வாரு, எங்க அப்பா தான் கையை நீட்டி படுத்திருக்கிறது.
ஆயா ஆயா அங்கார உன்னை மீசாக்கார தகுடி அப்படியே குரு குரு குருன்னு பார்க்கறத பாரு.
ஒரு ஊருன்னு பார்த்து என்ன பண்றது?
ஒன்றும் ஏமாந்து தான் போகணும்.
ரெண்டு பேரும் கோல் குச்சி தான் அடிக்கணும்.
சரி இருக்கட்டும். இருந்தாலும் நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா?
இருந்தாலும் நம்ம எல்லாம் எங்க போனோம்?
நம்மளாம் நந்தவனத்து காட்டுக்கு போய் காவலை பார்க்க போகிறோம்.
அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா போய் காட்டு போய் காவலை பார்க்க சொல்லு.
அப்பா எல்லா பத்தையும் காட்டிக்கிட்டே போக சொன்னாரு.
ஏ காட்டி போக சொல்லலடி, காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொன்னார். இந்த அப்பாவுக்கு ஒரு வேலை இல்லை.
முகத்தை காட்டிக்கிட்டே போக சொன்னார். ஆமாம்மா, ஆமாம், என்னன்னே தெரியல.
எப்போ பார்த்தா சின்ன பிள்ளையில காட்டுக்கு போக காவல் பண்ணணும். வேறு வேலை இல்லை. இந்தா பொழப்பாக்கு இவ்வளோ வச்சுக்கிறீங்களா நீங்கள்?
ஆமாம், இருந்தாலும்
ஐயா அவளுக்கு என்ன குறைச்சலாக்கும்?
நல்லா இல்லையா?
ஆ ஆ
வேணான்னு சொன்னீங்கன்னா பந்தை விட்டே எரிஞ்சு விடுவேன்.
ஆத்தி ஐசு மாமா ரெண்டு ஐஸை கொடுங்க, அவ சப்பட்டும்.
இருந்தாலும் அம்மாவை கூப்பிடலாமா?
அம்மா கூப்பிடலாம்.
கூப்பிடலாமா?
ஆமா மாடு சென்னை கலையுது.
அம்மா அம்மா தம்பி உன்னை நம்பி.
அம்மம்மா உன் கம்பியை பிடிச்சா
கம்பி
அம்மா
குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானதென்ன, மஞ்ச வெயில் பட்டு மண் குடிச மாளிகையானதென்ன, மாயம் செய்த காயம் என்ன, காயம் செய்த மாயம் என்ன, ஆயிர கம்பரசம் வந்து ஆரம்பமானதென்ன.
குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானதென்ன, மஞ்ச வெயிலு பட்டு மண் குடிச மாளிகையானதென்ன.
மஞ்ச வெயில் பட்டு மண் குடிச மாளிகையானதென்ன,
சம்மதம் சொல்ல வந்த சங்கடம் என்ன, ஒண்ணுக்குள் ஒன்னா இப்ப வந்தது என்ன?
சங்கதி என்ன, வந்த சங்கதி என்ன,
சம்மதம் சொல்ல வந்த சங்கடம் என்ன, ஒண்ணுக்குள் ஒன்னா இப்ப வந்தது என்ன?
வந்த சங்கதி என்ன, வந்த சங்கதி என்ன,
காட்டோரும் மேட்டோரும் வச்சே பூவாரம், கையோடு கொண்டாந்தே முல்லை தேனாரா, சிட்டுக்கு ஜோடி அது சேர்ந்திருக்கு தேடி, கட்சி கட்டி பாடி அது ஏது வள கோடி, முத்த இருக்கு நெத்த இருக்கு சேர்ந்திருக்கு வெக்கப்பட்டு, குயிலுக்கு போ
காதல் பூச்சாரோ குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானதென்ன, மஞ்ச வெயில் பட்டு மண் குடிச மாளிகையானதென்ன.
மண் கொடுத்த மாளிகையானதென்ன. சிரிச்சா கொல்லிமலை குயிலு, சிரிச்சா கொல்லிமலை குயிலு, அள்ளி கொடுக்க நல்ல அன்பு இருக்கு, நான் சொல்லி கொடுக்க நல்ல தெம்பு இருக்கு,
நல்ல அன்பு இருக்கு
நான் சொல்லி கொடுக்க நல்ல தெம்பு இருக்கு, வச்சேனே செந்தூரம் மச்சான் நெஞ்சோரம், தந்தேனே முத்தாரம் காதல் பூவாரம், இங்கு வந்ததாரு அது என்ன அது கூறு, சொத்த ஒண்ணு தேரு அது தேடி வரும் ஊரு, மஞ்சள கட்டு மாலைய கட்டு மன்மதன தொட்டுக்கிட்டு
காதல் பூச்சாரோ இங்கு குயிலுக்கு போ குயிலுக்கு போ கோபுரமானது
கோபுரமானதுக்கு
மஞ்ச வெயில் பட்டு மண் குடிச மாளிகையானதென்ன, மனசுக்குள்ள மாயம் என்ன, மாயம் செஞ்ச காயம் என்ன, மனசுக்குள்ள மாயம் என்ன,
மஞ்ச வெயில் பட்டு மண் குடிச மாளிகையானது மாயம் செய்த காயம் என்ன, மாயம் செய்த மாயம் என்ன, மாயம் செய்த காயம் என்ன,
காயமும் கண்ணுப்பட்டு பல காவியமானதென்ன, ஆயிரம் கம்பரசம் இங்கு ஆரம்பமானதென்ன.
எங்கு ஆரம்பமானது என்ன, ஆயிர கம்பரசம் வந்து ஆரம்பமானது என்ன. குயிலுக்கு போ லாலலலா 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 லாலலா.
ஆ,
அம்மா வணக்கம் அம்மா.
மங்களம் உண்டாகட்டும்.
அப்பா நம்ம எல்லாம் போய் காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
அப்படியா?
திணைக்காட்டுக்கு போயிருக்க சொல்லுவாரு.
அப்பா என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாரு.
ஆமாம்மா, அது அப்பா வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஆளுநர் சோ சொல்லி பறவையில் வெட்ட சொல்லியிருக்காரு.
ஆமா, பறவை விரட்ட சொன்னார்ல, எனக்கு துணைக்கு தோழிகள் வருவாங்கிறத சொன்னாரு.
ஆமாம்மா சொன்னார். உங்கள் அப்பா வேலையில் போங்கம்மா.
ஏய் ஏய், அறிவு கெட்டவள, அப்பா இல்லைன்னா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, அப்பா இல்லை அப்படின்னா நமக்கு இங்கே வேலையே கிடையாது.
ஆ போங்கம்மாங்கண்ணே. ஆப்பா என் அப்பா பார்த்தாலும் அப்பா என்ன உங்கள் அப்பாவுக்கு ஒரு வேலை, உங்களுக்கு ஒரு வேலை இல்லை. எப்பா பார்த்தாலும் காட்டு போ காவல் போட தான் எங்களை பொழப்பாக்கும். ஆட போங்கம்மாங்கிட்டுமா.
அப்புறம் என்ன உனக்கு வேற?
சின்ன பிள்ளையில போய் காட்டு போய் காவல் போக சொல்லிட்டு உங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா?
ஏய் இந்தடி உனக்கு என்ன?
ரெண்டு பேரும்
ஏய் ஏய், உங்களை எங்க இருந்தனே பிடிச்சியே, உங்களை எங்க இருந்து பிடிச்சிங்க?
எங்களெல்லாம் காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லுவாங்களா, இவங்க போய் அங்கே சொகுச்சா இருப்பாங்களா?
மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்லையா?
இடந்திரே பிடிச்சிட்டு வந்தாச்சு.
தானே எங்களெல்லாம் காட்டுக்கு போக சொல்லிட்டு இந்த கிழமை கிழமை என்ன பண்றாங்க தெரியுங்களா?
ஏய்
இது எங்களை பொழப்பாக்கும்.
என்ன வாயா இல்ல
12 மணி ஆச்சுன்னா காட்டுக்கு போ சோன்னு.
காட்டிட்டு இல்லம்மா,
வேற வேலை இல்லை.
காட்டிக்கிட்டே போறியா?
அப்புறம் இருந்தாலும் சரி காட்டு போக சொல்லிட்டாரு.
ம் சரி.
என்ன சரி பெரிய மனுஷன் ஆயிடுச்சு.
ஆஹா,
அப்புறம் கேட்டு தலையன்மா அப்பா மொழியை தட்டக்கூடாது, தட்டுனா நத்தம் வரும், கொட்டாங்க அப்புறம் கொட்டாம்பட்டி வரும், மேலூர் வரும்.
நத்தமா திண்டுக்கல் வராதா?
அதனால என்ன செய்யறது, போயிட்டு போகுது, என்ன செய்யறது.
ஆ,
அதனால நாங்களும் காவல் கொட்டுக்கணும். அண்ணே யூடியூப்பை கட் பண்ணுங்கண்ணே, கோச்சுக்காம.
போட மாட்டீங்கல்ல? ஆமாம், கோச்சிக்காதீங்க, இது குடும்ப பிரச்சனை, அவ்வளோதான். நந்தவனத்துலலாம் அப்படி இப்படி ஆடுவோம், பிள்ளைங்களோட பேசுவோம். ஆமாம், அதுக்காக தான். உள்ளதை தானே சொல்லணும்.
சரிம்மா, உங்களை பார்த்தா போகலாமா?
இடத்துக்கு போலாமா? போலாமா?
சந்தோஷமா இருக்குமா? அம்மா நம்மளுக்கு முன்னாடி வேகமா நிற்கிறாளே, இவ்வளோ சுறுசுறுப்பா இருக்காளே.
ஏய், நமக்கு முன்னாடியே வந்தவ அவ தான்.
சரியான ஆளை வச்சிருக்காரம்மா அப்பா வேலைக்கு.
அதனாலதான் நமக்கு முன்னாடியே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காளே.
ஆள் அப்படியே வாட்ட சட்டம் அப்படியே பெண்ணுன்னா இவ்வளோ தானே பெண்ணு.
என்னது இது?
ஏய் இவ ஆடையை பார்த்தீங்களாம்மா?
என்ன அழகு, என்ன அழகு!
பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கா.
இடத்தை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. துள்ளி ஓடும் மான் குட்டிகளை பார்க்கும் பொழுது, நீர்வாயக்கூடிய ஓடைகளை பார்க்கும் பொழுது, சிட்டுக்குருவி பார்க்கும் பொழுது, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு!
பார்க்கும்போது
அடடடடடடா, குறிஞ்சி மலர்களை பார்க்கும் பொழுது அடடடா.
ஆடாடா
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
பூ மலர்ந்து குலுங்குதடி.
பூ மலர்ந்து இல்ல கொஞ்சம் பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சுமா.
டேய் கொஞ்சம் இல்ல, சுத்தமாவே குலுங்குதடி தன்னாலே.
சரிங்கம்மா.
எக்கோ போடுங்க.
குருகுருத்த
வண்டு ரெண்டும்
பறக்குதடி
முன்னாலே தந்தான தானா தன தன தத்தினா தந்தான தானா தன தன தத்தினா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே தந்தான தானா தன தன தத்தினா தந்தான தானா தன தன தத்தினா. வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளு தட்டி மலையிலே.
அங்கு விலகி வரும் சங்குதான முழங்குதடி மலையிலே.
வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளு தட்டி மலையிலே.
அங்கு விலகி வரும் சங்குதான
விளங்கி வரும் தங்குநாத முழங்கு தட்டி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூட்டம் கூட்டிலே.
தேன் இருக்குது திணை இருக்குது வேடவர்
வேடுவர்தனி புலத்திலே பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூட்டம் கூட்டிலே. தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர்தனி புலத்திலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்கு தட்டி
உறுதியிலே தன்னாலே
குரு குருத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே தந்தான தானா தன தன தத்தினா தந்தான தானா தன தன தத்தினா. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே. வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியரின் முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே.
மூன்று கால பூஜைகளும் நடக்குது இந்த நிலத்திலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று கால உணர்வு சொல்லும் இரவிருக்குது மனதிலே.
மூன்று கால பூஜைகளும் நடக்குது இந்த நிலத்திலே.
குறிஞ்சியிலே பூ
உறுதியிலே
மலர்ந்து உலகதடியே தன்னாலே
மலர்ந்து குலுங்கு தட்டி தன்னாலே. குரு குருத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே தந்தான தானா தன தன தத்தினா தந்தான தானா தன தன தத்தினா தந்தான தானா தன தன தத்தினா தந்தான தானா தன தன தத்தினா.
வண்டிரண்டு ஆத்தி தானா தின்னா நீ வீணா போனா. அடி வாடி.
இவ என்னத்த தின்னா?
அவ என்னமோ நிக்கிறாளேம்மா சிலையா, லட்சுமி கடாச்சமா நிக்கிறாளே சொல்லிச்சுக்கிட்டு.
ஏய் லட்சுமி, அவ எதுக்கு இங்க வர்றா?
அவ எதுக்கா இங்க வந்திருப்பா?
ஏய் சரி, இவளுக்கு திருமணம் முடிச்சு பார்க்கணும்னு எனக்கு ஆசை.
கல்யாணத்தை பண்ணிடுவோமா, அடக்க மாட்டேன்றாமா.
ஆமா, அவ அடங்குறாளா இல்லையா? அவளை பேரை சொல்லி நீ அடங்க மாட்டேன்ற.
ஏய் இங்க வாடி, இங்க வா, இங்க வா,
ஏய் நீ ஒரு ஆள் 9 கமாண்டி.
ஏய்
இங்க வாடி, இங்க வாடி. என்னடி என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு, நில்லு வர.
ஐயோ ஐயோ,
பாப்பா பாப்பா, என்னது இது?
மாப்பிள உன்னை தேடி வந்துகிட்டே இருக்கிறார்.
எங்க இருந்து வராரு?
அங்க பாரு வர்றாரு.
குதிரையில வராரா இல்ல வேற எதுல வராரு?
கூப்பிட சொல்றீ.
லைட்டா கொஞ்சம் எக்க வைங்கண்ணே, நான் எக்க வச்சு லைட்டா சார் போயினேன்.
அவளை பார்த்தா திருச்சி பசங்க நிறைய அழைக்கிற மாதிரி.
அதுதாண்டி அதுதாண்டி
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு
மெட்டியொலிக்க மெல்ல சிரிச்சு
எஞ்சோட்டு பெண்டுகளா
இளவாழ தண்டுகள மாமே மச்சா தேடி போனீங்க.
வாழ குருத்துகளா தேடி போடுங்க. மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு வெட்டி ஒழிக்க சிரிச்சு எஞ்சோட்டு பெண்டுகளா வாழ குருத்துகளா மாமே மச்சா தேடி போடுங்க.
மெட்டியொலிக்க மெல்ல சிரிச்சு இளவாழ தண்டுகள மாமே மச்சா தேடி போனீங்க.
மாமே மச்சா தேடி போடுங்க. மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு வெட்டி ஒழிக்க மெல்ல சிரிச்சு. வாரையா மன்னாரு வருஷ புரணா குளிப்பாரு. வயசு பொண்ண கண்டக்கா வளைஞ்சு குழஞ்சு சிரிப்பாரு. புன்னைய வாசம் என்னைய ஐய புன்னைய வாசம் என்னைய கொஞ்சம் மஞ்ச தேய்ச்சு குளிச்சு பாறையா. நில்லையா நில்லையா சேலை கட்டி கொள்ளையா
சேலை கட்டி கொள்ளையா
மஞ்ச கொள்ளச்சு
அள்ளி முடிச்சு மெல்ல சிரிச்சு
வெட்டி மொழிக்க ஜோட்டு பெண்டுகளா வாழ குரத்துகளா மாமே மச்சான் தேடி போடுங்க.
இளவாழ தண்டுகள மாமே மச்சா தேடி போனீங்க.
மாமே மச்சான் தேடி போடுங்க. ஆளப்பாரு கரியாட்டம் ஆசையில இது நிறையாட்டம். வாழ ஒட்ட நறுக்கு கட்டி வாலிப வயச முறுக்கு கட்டி. சந்திரனோ கருக்குள்ள சந்திரனோ அழக இந்திரனோ இந்த சப்பானுக்கு சமயம் பாருங்கோ.
அழகப்பா அழகப்பா
அழகப்பா அழகப்பா ஆனழக நீயப்பா. மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு வெட்டி ஒழிக்க மெல்ல சிரிச்சு ஜோட்டு பெண்டுகளா வாழ குரத்துகளா மாமே மச்சான் தேடி போடுங்க, மாமே மச்சான் தேடி போடுங்க, மாமே மச்சான் தேடி போடுங்க.
ஒழிக்க மெல்ல சிரிச்சு இல்ல வாழ தண்டுகளா. ஆமா, பறவையில வந்துருச்சுமா. ஒரே விரட்டு விரட்டிடுவோம்மா.
ரொம்ப சந்தோஷம், மனமார்ந்த நன்றி. ஒரே விரட்டு பறவை விரட்டுவோமா?
அவர் சொல்லுவார், இங்க யார் உதவாங்கிறது. யூடியூப் ஓடிட்டு
ஆலோலம்
ஆளோளம்
ஆலோலம்
ஆளோளம் ஆளோளமே.
ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே ஆலோலம். வண்ண வண்ண பட்சிகள்லாம் வருகுதடி வண்ணத்துக்குள்ளே, நம்ம வண்ணத்துக்குள்ளே. சின்ன சின்ன சிட்டுகள்லாம் சிட்டாக பறக்குதையா, அங்கே பறக்குதையா. ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ ஆலோலமே. பரவாயில்ல போயிருச்சா?
அம்மா பரவாயில்ல போலாமா. உங்களை அழைக்கிறேன். நீங்க பூஜை அறையில இருந்தீங்கம்மா, பூஜையை பாதியிலே விட்டு வந்துட்டீங்க.
ஆமா, உலக்கடவுள் முருகப்பெருமானுக்கு பூஜை முழுமையா நான் முடிச்சுக்கிறேன்.
அம்மா, எந்த குறை இருந்தாலும் மாறி கடை இருக்கக்கூடாது.
சரி, நம்மளுடைய இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
யாரு கடை இருந்தாலும் கண்டு. ஆமாம்மா, வருவாங்கம்மா.
முக்கியமான பெரியவர்கள் வருவாங்க போவாங்க. அப்படி வந்தாங்க அப்படின்னா கூப்பிட்டு அனுப்புங்க, ஆசீர்வாதத்தை நான் வாங்கிக்கிறேன்.
நாங்க
வரவா?
ஆசீர்வாதம் வாங்கி தாங்க சோ.
ஆலோலம் சோ.